என் செல்ல குழந்தையே, எத்தனையோ பிரச்சனைகளுக்கும் இன்னல்களுக்கும் நடுவிலே இன்று இந்த மங்கள வெள்ளிக்கிழமையில் உன்னுடைய மனதை மகிழ்விக்க இரட்டிப்பு நற்செய்தியினை உன் தாயானவள் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். உன் அம்மா இன்று உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் என்னை தொட்டு நீ இந்த நல்ல வாக்கினை பெறாமல் சென்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் என் குழந்தைக்கு அம்மா கட்டளையிட வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. தாயின் வார்த்தைக்கு மறு பேச்சு பேசாத என்னுடைய பிள்ளையான நீ இன்று செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனைக்கும் இந்த தாயை முன்னிறுத்தி நல்லபடியாக நடத்தி முடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மா உன் முன்னால் நிற்கின்றேன். என் குழந்தையே, ஒருவர் இழுத்த இழுப்புக்கெல்லாம் இன்னொருவர் வருகிறார் என்றால் அவர்களை ஏமாளியாகவோ முட்டாளாகவோ ஒரு நாளும் எண்ணிவிடக்கூடாது. யார் அதை செய்கிறார்களோ அவர்களை இழந்துவிடக்கூடாது என்பதனாலும் அவரினுடைய அன்பு வேண்டும் என்பதனாலும் தான் அதை செய்கிறார்கள் என்பதனை எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நீ செய்தாலும் சரி, அவர்கள் செய்தாலும் சரி, என் பிள்ளையே, இன்று இந்த நாளில் இந்த விஷயத்தை தெளிவாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய மனது எந்த விஷயத்தை பற்றி தீவிரமாக சிந்திக்கின்றதோ அதுவாகவே உன் வாழ்க்கை மாறிவிடும். அத்தனை சக்தி உன்னுடைய எண்ணத்திற்கு இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ எண்ணுவதை நல்லதாகவே எப்பொழுதும் எண்ணிக்கொண்டிரு. எந்த விஷயம் உனக்கு முடிக்க வேண்டுமோ அந்த விஷயத்தை முடிப்பதாக நினைத்து கொண்டிரு. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் எல்லாம் அதன் பிறகு நடந்தேறிவிடும். நீ எதை தொலைத்தாயோ அதை தேடலாம், தவறு கிடையாது. ஆனால் உன்னை வேண்டும் என்றே தொலைத்துவிட்டு யாரேனும் சென்றார்கள் என்றால் அவர்களை ஒரு காலமும் தேடித் திரியாதே. எதுவாக இருந்தாலும் அது உன் கைகளில் கிடைக்கும் பொழுது பயன்படுத்திக்கொள். இருக்கும் பொழுதே அதை அனுபவித்துக்கொள். எதையும் நினைத்தவுடன் செய்து முடித்துவிடு. அதன் பிறகு தாமதிக்காதே. உணர்வுகளுக்கு கட்டுப்பட்டு எப்பொழுதும் வாழ பழகு. எந்த நேரத்திலும் உன்னை நீ இழந்து விடாதே. ஏனென்றால் இந்த வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறைதான். மீண்டும் இது உனக்கு கிடைக்கப் போவதில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே சரியான நேரத்தில் நீ சரியாக செய்யும் பொழுது அது இந்த வாழ்க்கையின் உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை புரிந்து கொள். வாழ்க்கையில் எதுவும் சொல்லிக்கொண்டு உன்னிடத்தில் வருவது கிடையாது. ஆனால் வந்தது எல்லாம் உனக்கு எதையாவது ஒன்றை கற்றுக் கொடுக்கத்தானே செய்திருக்கின்றது. என் பிள்ளையே, தயார் நிலையில் எவனொருவன் தைலத்தை தலையில் தேய்ப்பதற்காக வைத்திருக்கின்றானோ அவனுக்கு எப்பொழுதுமே தலைவலி தீர்வதே கிடையாது. ஏன் தெரியுமா? தலைவலி வரும் வரும் என்று நினைத்து கொண்டே இருப்பதனால் அது ஒரு நாளும் தீர்ந்து போவது கிடையாது. அதனால் என் குழந்தையே, எப்பொழுதுமே இது நடந்து விடுமோ என்று எண்ணிக்கொண்டே இருக்காதே. நீ எண்ணுவது உன் வாழ்க்கையாகிவிடக் கூடாது என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, பேசுகின்ற சொற்களால் யாரையும் ஒரு பொழுதும் காயப்படுத்தக்கூடாது. சொற்கள் இலவசமாகத்தான் கிடைக்கும். ஆனால் அதனால் இழக்கக்கூடிய ஒரு அன்பு விலை மதிப்பில்லாதது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே புல்லின் மீது இருக்கின்ற பனித்துளியானது பார்க்கின்ற பார்வைக்கு அத்தனை சுகமாக இருக்கும். அதே நேரத்தில் அந்த புல்லாக நாம் வாழ்ந்து பார்த்தால்தான் தெரியும் அந்த பனித்துளி கூட அதற்கு சுமையாக இருக்கும் என்பது. அதனால் எதுவாக இருந்தாலுமே அவரவர் இடத்தில் நின்று பார்த்தால் மட்டும்தான் அவர்களின் கஷ்டம் என்னவென்று புரியும். எளிதாக அவர்களுக்கு என்ன கஷ்டம், இவர்களுக்கு என்ன கஷ்டம் என்று சொல்லிவிட்டு சென்று விடக்கூடாது. யார் யார் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பது அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கு கொடுத்திருப்பதை மட்டும்தான் உன்னால் பார்க்க முடியும். மற்றவர்களுக்கான விஷயத்தை உன்னால் ஒருபோதும் உணர்ந்துவிட முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள். எதையாவது கற்றுக்கொள்ள வேண்டும் வாழ்க்கையில் என்று நீ ஒரு முடிவை எடுக்கிறாய் என்றால் முதலில் உன்னை சுற்றி இருக்கின்ற தேவையில்லாத கவலைகளை மறக்க கற்றுக்கொள். மனது கல்லாகும் வரைதான் வலிக்கும். அந்த மனது கல்லாகி விட்டது என்றால் அதன் பிறகு உன்னுடைய உதடுகள் எப்பொழுதும் சிரித்து கொண்டே இருக்கும். இவ்வளவுதானே என்று உன் மனதிற்கு தோன்றிவிடும். வாழ்க்கையின் கடினமான சூழ்நிலைகளில் என் பிள்ளையே, தன் நம்பிக்கையை தவிர வேறு எந்த கைகளும் நம்மை தாங்கி பிடிப்பதில்லை. அதனால் உன்னை நீ நம்பு. உனக்குள் இருக்கின்ற தன்னம்பிக்கையை ஒரு பொழுதும் கைவிட்டு விடாதே.
எப்பொழுதுமே உன்னுடைய பிரிவு மற்றொருவருக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அவர்களை இயல்பாக வைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த பிரிவு நிரந்தரமாக இருப்பதுதான் நல்லது. உன்னை விட்டு பிரிந்தது உண்மையான அன்பாக இருக்கும் பட்சத்தில் நீண்ட நாட்கள் இந்த பிரிவு தொடர்ந்து விடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டு நடக்கப் போகின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் உன்னுடைய கவனம் சிறப்பாக இருக்கட்டும். எப்பொழுதும் கை கட்டி நின்ற இடத்தில் கைத்தட்டல் உனக்கு கேட்கும் வரை நீ முயற்சிகளை விட்டு விடாதே. நீ சொல்கின்ற விளக்கத்தை கேட்க தகுதியற்றவர்கள், அதாவது உனக்கு அதற்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறவர்கள் எப்பொழுதுமே உன்னை குறை சொல்வதற்கு தகுதியற்றவர்கள் என்பதனை புரிந்து கொள். தோல்வி என்பது மிகவும் கடினமானது. ஆனால் எதையுமே முயற்சிக்காமல் இருப்பது இந்த தோல்வியை விட மிகவும் மோசமானது என்பதனை புரிந்து கொண்டு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் முயற்சிகளை எடுத்துவிடு. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீ எடுக்கின்ற முயற்சிகள் உனக்கான முடிவை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, பெருமைக்காக ஒருவர் செய்கின்ற செலவுகள் எதுவாக இருந்தாலும் அது வறுமையை ஒரு நாள் இழுத்து கொண்டு வரும் என்பதனை புரிந்து கொள். ஒரு முறை இது போன்று செய்து விட்டோமே என்பதற்காக வருத்தப்படாதே. மீண்டும் இதுபோல செய்வதற்கு ஒரு பொழுதும் நீ துணியாமல் இருந்து விட்டால் போதும். என் பிள்ளையே, நீ கண் கலங்கி நிற்கும் பொழுது கடவுள் ஒரு நாளும் உன்னை தேடி வருவது கிடையாது. நல்ல குணம் கொண்ட ஒருவரை தெய்வம் அவர் ரூபத்தில் உன் வாழ்க்கையில் அனுப்பி வைக்கும் என்பதனை புரிந்து கொள். தவறு என்பது என்ன தெரியுமா? ஒரு செயலை நீ சரியாக செய்வதற்கு உனக்கு கிடைக்கின்ற அனுபவம்தான் அந்த தவறு என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். பணம் இருக்கிறது என்றால் பகைவனினுடைய பல்லும் மின்னும். உன்னிடத்தில் பணம் இருக்கிறது என்றால் அவனின் அத்தனை பல்லும் வெளியே தெரியும். பணம் இல்லை என்றால் சொந்தக்காரனினுடைய சொல்லும் உன்னை நிச்சயமாக கொன்று புதைக்கும். அதுதான் உண்மையும் கூட. என் பிள்ளையே, பணத்தை வைத்து உன்னை எடை போடுகின்றவனை ஒரு நாளும் வாழ்க்கையில் அனுமதிக்காதே.
உன்னுடைய குணம் அவனுக்கு பயன்படவில்லை என்றால் ஒருபோதும் அவனை நீ நெருங்காதே. என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அது என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். நல்லது நடக்க வேண்டும் என்பது உன் விதியானால் அதை நடத்தி கொடுப்பது இந்த வராகியினுடைய மிகப்பெரிய விஷயமாக மாறிவிடும். நல்லபடியாக நல்லதை நினைத்து நல்லதை செய். உன்னை தேடி இரட்டிப்பு நற்செய்தி இன்று வந்தே தீரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.